Taste Daily.
Ashok நகர்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறாங்க. அந்த சொற்பொழிவுல குருகுலம் எல்லாம் காணாம போயிடுச்சு, அதே மாதிரி மந்திரம் போட்டா வந்து நெருப்பு மழை பெய்யும், அதெல்லாம் அந்த ஓலைச்சுவடிகள்லாம் அழித்து விட்டாருன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க
அந்த விஷ்ணு என்று பேசக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் பேசியதில் தவறு இல்லை.
சார். அவர் மோட்டிவேஷனல் பேசினா பிரச்சனை இல்லை சார், டிவோஷனலா பேசியிருக்காரு அவரு.
ஆன்மீகம் வேண்டும். முருகர் மாநாடு நடத்துறீங்க, அது அது டிவோஷனல் இல்லையா, அது மோட்டிவேஷனா? அது
பள்ளிக்கூடத்துல நடத்தல இல்லையா சார் அதை. இதுக்கு அன்பில் மகேஷ் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, உரிய நடவடிக்கை எடுப்போம், நாலு நாள்ல நடவடிக்கை எடுப்போம்லாம் சொல்லியிருக்காரு.
வரவேற்கத்தக்கது. அதுக்கு அதனால என்ன நட
பேசுனதும் சரி, நடவடிக்கை எடுக்கிறதும் சரினா இது என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது
நிலைப்பாடு கரெக்ட் தானே. அவர் பேசுனதை பேசிட்டாரு. நாளைக்கு வந்து நடவடிக்கை எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க? கள்ளக்குறிச்சியில என்ன நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க.
இது ஒரு நரேட்டிவ் மாதிரி செட் ஆகுது சார். ஹிந்தி வேண்டாம்லாம் இங்க யாரும் சொல்லல சார், இந்திய திணிக்காதீங்கன்னு தான் சார் சொல்றேன், மறுபடியும் மறுபடியும் நான் அதுதான் சொல்றேன்.
நான் நேற்று பாருங்க, தலைமை நடிச்சது எழுபது வயசு. நான் இதுக்கு ஹிந்தி கேட்டு ஒரு இதுவா போயிடுச்சு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு. ஏன் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து பணம் வாங்கும் பொழுது கமிட்டி அமைப்பேன் என்று சொல்லவில்லை? பிறகு சொல்லுகிறார்கள் கமிட்டி அமைப்போம் என்று.
இல்ல சார், அவர் ஆரம்ப ஆரம்பத்திலேயே என்இபி எதிர்க்க தானே சார் செஞ்சாங்க.
அது சரி, அரசியல்வாதி விட்டுருவேன். ஏன் இப்ப பணம் என்னத்து கேட்கறீங்க? பின்ன
திட்டத்தை ஏத்துக்கலன்னா பணம் தர மாட்டீங்களா நீங்க?
மாற்ற மாற்றாங்க, எதுக்கு தரணும்? நீங்க இம்ப்ளிமெண்ட்
யாருடைய பணம் சார் அது? மக்களுடைய வரி பணம் தானே சார் அது.
கருணாநிதி நாணயம் வெளியிட்டாங்க, அது மக்களுடைய வரி பணம் இல்லையா? அது
திட்டத்துல இணைந்தாதான் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தமிழக அரசின் மீது தொடுக்கப்படக்கூடிய போர்னு சொல்லி செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர் சொல்றார் சார்.
செல்வ பெருந்தகை பேசாம தான் நல்லது.
ஸ்டேட் போர்டு is very லோன்னு சொல்லி ஆர் என் ரவி அவர்கள், ஆளுநர் ஆர் என் ரவி பேசுறது எந்த வகையில நியாயம்ன்ற மாதிரி கேட்கறாங்களே சார்.
ஆளுநர் சொல்லுவதில் அர்த்தம் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன் தெரியுமா?
மாநில கல்விக் கொள்கை சரியில்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே
அப்படி சரியா பண்ணுங்கன்னு சொல்றோம், தப்பா இருக்குதான் சரி பண்ண.
சார்? சரியா பண்ணுங்கன்னா சரியில்லைன்றது அர்த்தம் தானே சார் அது. சரிங்க சார், இறுதி கேள்வியா வச்சுக்கலாம் சார். திமுகவுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன சார்? இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி சவால்கள் இருக்கு சார், முக்கியமான சவால்கள்?
விஜய் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள் கண்டிப்பாக திமுக வாக்கை எடுத்து விடுவார்கள். இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது என்னை பொறுத்த மட்டில் திராவிடம் வர்சஸ் இந்துத்வா, நரேந்திர மோடி வர்சஸ் மு க ஸ்டாலின், அண்ணாமலை வர்சஸ் உதயநிதி என்று தான் போகுமே தவிர.
அப்ப நீங்க ஏத்துக்கிட்டீங்க நரேந்திர மோடி விசஸ் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னா அந்த அளவுக்கு பிரதமர் கேண்டிடேட்டா நீங்க ஏத்துக்கிட்டீங்க, அப்படிதானே?
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் ராஜகோபால் இணைந்திருக்கார். பல்வேறு விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
நமஸ்தே நமஸ்தே. i tamil நேயர்களுக்கும் மற்ற அனைவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள், நமஸ்காரங்கள். இன்று நாம் அலச இருக்கக்கூடிய விஷயங்கள், டெல்லியிலிருந்து தமிழகத்தை எப்படி பார்க்கிறார்கள் அரசியல்வாதிகள், காங்கிரஸ், சிபிஎம், கம்யூனிஸ்ட் கட்சி, மற்ற பாரதிய ஜனதா கட்சி போன்ற அமைப்புகள். இன்று இருக்கக்கூடிய விவாதம் என்பது கடைசி மட்டும் நேயர்கள் பார்க்க வேண்டும் என்று வேண்டுகோள்.
கண்டிப்பா சார், நான் நான் இன்ட்ரோ கொடுக்க வேண்டியது நீங்களே கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார். ஆக்சுவலா என்ன விஷயம்னா, இப்ப என்இபி அதே போல பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் சம்பந்தமா மிகப்பெரிய விவாதங்கள் ஊடகங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க சார். தமிழக அரசு வேணான்னு ஒரு விஷயத்த சொன்னா எதுக்கு மீறி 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 திணிக்கிறீங்கன்ற மாதிரி கேள்வி கேட்கறாங்களே சார், இதை எப்படி பாக்குறீங்க ஒரு பத்திரிகையாளரா?
இது நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்பது எந்த அரசாங்கம் வந்தாலும் அவர்கள் செய்வார்கள். ரைட் டு எஜுகேஷன் என்பது யூபி அரசாங்கம் கொண்டு வந்தார்கள். நரேந்திர மோடி அரசாங்கம் கொண்டு வந்தது என்இபி, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்று. அது சில முன்னேற்றங்கள் வந்து காலங்கள் மாறுகின்றன.
ம்
இனி வரக்கூடிய உலகம் விஞ்ஞான உலகமாக இருக்கும், அறிவியல் உலகமாக இருக்கும், டெக்னாலஜி ட்ரிவன் எஜுகேஷன் வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள்.
ம்
அதையும் தவிர அதற்காக ஒரு கஸ்தூரி ரங்கன் கமிட்டி ஒன்று போட்டார்கள். அந்த கமிட்டியில் அதிமுக சார்பில், திமுக சார்பில் பற்பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டாலும் அந்த கமிட்டியினுடைய ரிப்போர்ட்டை அரசாங்கம், மோடி அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது.
ம்
இவங்க தமிழக அரசாங்கம் மாட்டேன்னு சொன்னா சரியா போச்சு, அவ்வளவுதான் என்ன. ஆனால் ஒன்றே ஒன்று, தேசிய கொள்கைகளை எல்லாம் அப்படியே அங்கீகரிப்பது என்று தமிழக அரசாங்கம் நிராகரித்தாலும் அது தமிழகத்தின் ஒரு அரசியல் போக்கைத்தான் காண்பிக்கிறது. அதனால் நவோதய வித்யாலயா கூட வருது இல்லை தமிழ்நாட்டில். அதனால் என்ன, நவோதய வித்யாலயா நார்த் இந்தியா நின்று போச்சுன்னா இல்லையே. ஸோ ஆக மொத்தம் என்இபி, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புது கல்விக் கொள்கையை கண்டிப்பாக மேற்கோள் காட்டி மற்ற மாநிலங்கள் அமல்படுத்தினாலும் தமிழக அரசியல் வாசங்களுக்காக மாற்ற மாட்டேன் என்கிறார்கள். அதைத்தான் ஆளுநர் ஆர் என் ரவியும் மற்ற அமைச்சர்களும் சொல்லுகிறார்கள். இது நடுவே பி எம் ஸ்ரீ என்று தாங்கள் கேள்வி கேட்டீர்கள். அதற்கான ஒரு ஒப்புதலை தேர்தலுக்கு முன்பாக ஸ்டாலின் அரசு ஒப்புக்கொண்டது.
ம்
அதற்கு சிவ சிவதாஸ் மீனா என்ற சீஃப் செக்ரட்டரி ஸ்கூல் எஜுகேஷன் செக்ரட்டரிக்கு ஒரு கடிதம் வைத்திருக்கிறார் அரசாங்கத்தினுடைய ஆணையின் பெயரில் என்று அதில் இருக்கிறது. அந்த கடிதத்தினுடைய நகல் கூட ட்விட்டர்ல போட்டாங்க, நானும் வச்சிருக்கிறேன். ஆனா அரசாங்கத்தில் நரேந்திர மோடி அரசாங்கம் மூன்றாவது முறையாக மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழக அரசாங்கம் பல்ட்டி அடித்து விட்டது. நாங்கெல்லாம் அந்த சொல்லலேன்னு சொல்றாங்க. ஏங்க முதல்ல நீங்க ஐநூறு கோடியா எப்படி வாங்கினீங்க? ஒன்னே ஒன்று சொல்றேன் முசம்பில், நாம் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு ஒரு ஐநூறு ரூபா அவங்ககிட்ட கடன் வாங்குறேன்னு வச்சுங்க.
அதுக்கு நான் திருப்பி தந்தாகணும் இல்லையா? நான் என்ன செலவு செய்கிறேன் என்பதை என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய மகனுக்கோ சொல்லி ஆக வேண்டும். அதான் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் என்று பெயர். மத்திய அரசாங்கத்தில் கோடிக்கணக்கான பணத்தை கொடுத்து விட்டு அதற்கு ஒரு அறிக்கை கேட்கிறார்கள் மத்திய. அது எல்லா அரசாங்கத்திலும் இருக்குது. அதுதான் நடைமுறை, அபிஷியல் ப்ரொசீஜர் அதுதான். யூபி அரசாங்கம் இருக்கட்டும், வாஜ்பாயா இருக்கட்டும், மன்மோகன் சிங் இருக்கட்டும், குஜராத் இருக்கட்டும், தேவகவுடா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கொடுத்த தொகைக்கு இத்தனை செலவழித்தோம், இத்தனை செலவழிக்கவில்லை என்று சொல்ல வேண்டும். அதை தமிழக அரசாங்கம் தருவதே கிடையாது.
ம்.
அதனால் தான் இந்த அமௌண்ட் வந்தப்ப தான் மீதி அமௌண்ட் ரிலீஸ் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் தவிர தமிழகத்திலிருந்து கல்வி துறை செயலாளர் டெல்லிக்கு வந்து டெல்லியில் உள்ள தேவ் தர்மேந்திர பிரதான் என்று சொல்லக்கூடிய கல்வி அமைச்சருடைய அலுவலகத்திலும் சரி, அதனுடைய ஐஏஎஸ் ஆபீசர்களையும் பார்த்து விட்டு சென்றிருக்கிறார்.
ம்.
ஏதோ ஒரு குழப்பத்தினால் தமிழக அரசாங்கம் அப்படி செய்கிறது என்று தான் பல அரசியல்வாதிகள் கருதுகிறார்கள். காரணம்
இல்ல சார், அவங்க நீங்க ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த லெட்டர்ல கூட நீங்க மூத்த பத்திரிகையாளரா நீங்க கேட்கிற அதே கேள்வியை தான் நானும் ஒரு இளம் பத்திரிகையாளரா கேள்வி வச்சேன். நீங்க தானே ஒப்புதல் கொடுத்தீங்க, அப்புறம் ஏன் நீங்க அந்த கேள்வி கேட்கறீங்கன்ற மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒப்புதல் கொடுத்தோம் தான், ஆனா அந்த ஒப்புதல்ல கூடுதலா நாங்க ஒரு தகவலையும் சேர்த்து இருக்கிறோம். அதாவது நாங்க ஒரு குழு அமைத்து இந்த பிஎம்சி பள்ளிகளுடைய திட்டங்கள் எப்படி செயல்படுத்துன்றத மாதிரியான ஒரு அறிக்கை பெறப்பட்ட பின் பிறகுதான் இதை செயல்படுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க திமுகவுடைய தரப்புல, ஆளும் அரசினுடைய தரப்புல சொல்லப்படுது சார்.
தவறான கருத்து. எங்க பணம் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க என்ன எங்க கண்டிஷன் போடுறது? பணம் வேண்டாம்னு நான் அர்த்தம். நீங்க எப்படி இப்ப நீ எங்கிட்ட நீங்க ஐநூறு ரூபா நான் கடன் கொடுத்தீங்கன்னா சார் அதுல ஒரு பாண்ட்ல கைது போடுங்க சார் அப்படின்னு போடுறது யார்? அது முதல்ல சொல்ல வேண்டியது தானே. காற்ற பிறகு என் மீது வட்டி கொடுக்கணும், கோர்ட்டுக்கு போவேன், கேஸுக்கு போவேன், உங்க வீட்டு ஜப்தி பண்ணுவேன்னு சொல்லி வேண்டுமென்றே ஒரு புகை ஒரு புனை கைகளைகள்லாம் என் மீது தாக்கப்படுவே. ஆனால் அரசாங்கத்திற்கு அரசாங்கமும் அதே மாதிரி தான் செய்தாக வேண்டும். ஏன் மத்திய அரசாங்கத்திடம் இருந்து பணம் வாங்கும் பொழுது கமிட்டி அமைப்பேன் என்று சொல்லவில்லை? பிறகு சொல்லுகிறார்கள் கமிட்டி அமைப்போம் என்று.
இல்ல சார், அவர் ஆரம்ப ஆரம்பத்திலேயே என்இபி எதிர்க்க தானே சார் செஞ்சாங்க.
அது சரி, அரசியல்வாதி விட்டுருவேன். ஏன் இப்ப பணம் என்னத்து கேட்கறீங்க? பின்ன நீங்க வா வாண்டான்னு
அப்ப திட்டத்தை ஏத்துக்கலன்னா பணம் தர மாட்டீங்களா? திட்டத்தை ஏத்துக்கலன்னா பணம் தர மாட்டீங்களா நீங்க?
மாற்ற மாற்றாங்க, எதுக்கு தரணும்? நீங்க இம்ப்ளிமெண்ட்
யாருடைய பணம் சார் அது? மக்களுடைய வரி பணம் தானே சார் அது.
அப்படி அப்படி எப்படி சொல்ல முடியும்? மக்களுடைய வரி பணம் மற்ற அரசாங்கம் செய்கிறது. அதுக்காக இப்ப கருணாநிதி நாணயம் வெளியிட்டாங்க, அது மக்களுடைய வரி பணம் இல்லையா? அது ஒண்ணுக்கு மூ ஒரு ஒரு கண்ணு நெய், ஒரு கண்ணு வெண்ணையா? இல்ல ஒரு கண்ணு சொல்லு
எங்களுக்கு வேணான்றாங்களே சார் அவங்க. இந்த திட்டம் எங்களுக்கு வேணாம், வேற மாதிரி எங்களுக்கு செயல்படுத்துங்கன்னா முடிஞ்சு போச்சு இல்ல சார் இது.
தம்பி ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, மெட்ரோவுக்கு பணம் தரதில்லைன்னு சொல்றாங்க.
ம்.
ஓகே, மெட்ரோவுக்கு பணம் கொடுத்தாங்க, இவங்க அறுபத்தாறாயிரம் கோடி சொல்றாங்க.
ஆமா. ம். ஆமா.
ஆனா தமிழக அரசாங்கம் பாதி பணம் போடுறாங்க, முப்பத்தி மூணு பிப்டி பர்சன்ட் போடுறாங்க.
ம்.
மத்திய அரசாங்கம் பிப்டி பர்சன்ட் தருது. இப்ப பாருங்க, சென்னையிலிருந்து பரங்கிமலைக்கு ஒரு ட்ரெயின் விடுறாங்க மெட்ரோ, அதுல முப்பத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு, நாற்பது ரூபா டிக்கெட்டு, சம்திங் லைக் that.
சரி. ம்.
ஆனா தமிழக அரசாங்கம் இரண்டு மாறுபட்ட கொள்கைகளை கடைபிடிக்கிறது. சென்னையிலிருந்து பாரிஸ் முனையிலிருந்து பரங்கிமலைக்கு பஸ் விடுறாங்க.
ம்.
அந்த பஸ்ல பெண்களுக்கு இலவசம்.
புகழ்ச்சியான செயல், வரவேற்கத்தக்கது. ஆனால் மெட்ரோல பணம் வந்து மெட்ரோல கும்பல் குறைஞ்சு போயிடுச்சு தம்பி. ஆண்கள் தானே போறாங்க, ஒரு பொம்னாட்டி போறது கிடையாது.
சார் நீங்க சென்னை மாதிரி நீங்க பாக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆக மட்டும்
காலையில பெண்கள் கூட்டம் தான் சார் அதிகமா இருக்கும்.
அப்ப அந்த இதுல என்ன இப்போ வருது போகுது? பஸ் பஸ் என்ன பண்றாங்க? ஏய் ஃப்ரீ என்ன கொடுக்குறீங்க? அதைத்தானே மத்திய அரசு மீண்டும் கேட்க. அதே மாதிரிதான் இப்ப தேசிய கல்விக் கொள்கையிலும் எங்க கிட்ட இருந்து பணம் வாங்குறீங்க, செய்யும் செயல்படுத்த முடியாதுன்னு விட்டுருங்க, பணத்தை கேட்காதீங்க, விட்டுருங்க, அவ்வளவுதான். எங்க நவோதயா பள்ளிகளுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுப்பது கிடையாது சென்னை அரசாங்கத்திற்கு. அதே மாதிரி இதையும் வச்சுங்க. அப்ப நீங்க தமிழ் தமிழ்
இல்ல பள்ளியில இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், மாணவர்களுக்கான அந்த கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களை செயல்படுத்தணும்லாம் இருக்குல்ல சார் அதுல?
அது மு க ஸ்டாலினுடைய திமுக அரசாங்கத்தினுடைய செயல்முறையில் குளறுபடிகள் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன் மூத்த பத்திரிகையாளராக.
ம் சரி.
காரணம், வரும்படி வரணுமே தவிர வரும்படி வந்தாதான் செலவு செய்ய முடியும் தம்பி.
ம் சார் அடுத்தது அதுல ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க சார். என்னன்னா திட்டத்துல இணைந்தாதான் ஃபண்ட் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிறது தமிழக அரசின் மீது தொடுக்கப்படக்கூடிய போர்னு சொல்லி செல்வ பெருந்தகை காங்கிரஸ் தலைவர் சொல்றாரு சார், தமிழக காங்கிரஸ் தலைவர். இந்த கருத்து எப்படி பாக்குறீங்க? இது ஏற்புடையதா இல்ல இது மாறுபட்ட கருத்து எதுவும் இருக்கா உங்களுக்கு?
மாறுபட்ட கருத்து, மாறுபட்ட கருத்து. அண்டை மாநிலமான தெலுங்கானா, அண்டை மாநிலமான கர்நாடகா இதே கொள்கையை கடைபிடித்து காங்கிரஸ் அரசாங்கங்கள் கடைபிடிக்கிறது.
ம் சரி.
செல்வ பெருந்தகைக்கு இன்றி அவருக்கு என்று தனி கொள்கை விட்டால் காங்கிரசுடைய கொள்கை தான் அவருடைய கொள்கை.
ம்
ஏன் அண்டை மாநிலத்தில் அவர்கள் ஏற்கிறார்கள், தமிழகத்தில் மறுக்கிறார்கள்? ஆக செல் செல்வ பெருந்தகையினுடைய நடைமுறையில் இரட்டை வேறுபாடுகள் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். அவர் வந்து அக்செப்ட் பண்ணணும், யூனிஃபார்ம் பாலிசி வேணும் இல்லையா? காங்கிரஸ் என்ன மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வாங்கக்கூடிய ஐந்து காங்கிரஸ் மாநிலங்கள் இருக்கின்றன. இமாச்சல் பிரதேஷ், ஆதரவு கொடுத்த கர்நாடகா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள் அவங்கெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதற்கு என்ன செல்வ பெருந்தகை பதில் சொல்ல இருக்கிறார்? தமிழக காவேரிக்கு மாதிரி இது ஒரு பிரச்சனை. ஏன்னா செல்வ பெருந்தகை பேசாம நல்லது, பேசினா மாட்டிக்கிறாரு. அரசியல் ரீதியாக இரட்டை முனைப்பாடை அவர்கள் கடைபிடிக்க கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல
முசம்பல்
இல்ல வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகளை மட்டும் தேர்ந்தெடுக்கிறீங்க. நவோதயா, அதே மாதிரி வித்யாலயா, மாநில மாநகராட்சி பள்ளிகள்ல வெறும் பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகள் தான் இந்தியாவில் இருக்கிறா. அப்ப மற்ற பள்ளிகளோட நிலைமெல்லாம் என்ன? இது மக் மாணவர்களுக்குள்ள ஒரு பாரபட்சத்தை ஏற்படுத்தாதான்ற மாதிரி எல்லாம் விமர்சனம் வைக்கிறாங்களே சார்.
இவங்க பாரபட்சத்தை ஏற்படுத்துறாம திமுக மத்திய அரசாங்கம் வேண்டாம், ஹிந்தி வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம், எல்லாம் ஒதுவும் வேண்டாம்,
எப்படி சார் பண்றாங்க அவங்க? சார் ஹிந்தி ஹிந்தி வேண்டான்னு சொல்லல சார், திணிக்காதீங்கன்னு தான் சொல்றாங்க.
காத்து நிற்கிறாங்க. இப்போ உங்க தமிழ்நாட்டுல நான் போன வாரம் நெல்லி நல்லி கடைக்கு போயிருந்தேன். அங்க ஐம்பது பர்சன்ட் தமிழ் நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்கான். நான் ஈஸியா ஹிந்தி में बात कर सकते हैं, सब लोग हिंदी में बात करते हैं, आप भी बात कर लो.
சரிங்க சார்.
எல்லாம் தமிழ்நாட்டில் ஹிந்திக்காரனை திணிக்காதே என்று சொல்லிவிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளிகள் பாதி பேர் ஹிந்திக்காரன் தானே இருக்காங்க. ஹோட்டல், துணிக்கடை மற்றும் பஸ் ஓட்டுறது, திருநெல்வேலியில ஹிந்திக்காரன் இருக்காங்க, திருப்பூர்ல ஹிந்திக்காரன்.
ஆஹ் இப்ப என்ன இப்ப இப்ப நீங்களே ஒரு நல்ல உதாரணத்தை சொல்லியிருக்கீங்க. ஹிந்திக்கா ஹிந்தி பேசக்கூடியவர்கள் தமிழகத்தை நோக்கி வராங்கன்னா ஹிந்தியினால அந்த மாநிலத்துல பெரிய அளவுல அவங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லைன்ற மாதிரி தானே நீங்க சொல்ற கருத்துல இருந்து புரிஞ்சுக்க முடியுது.
அது அது மத்திய அரசாங்கத்தினுடைய படிச்சு கடைபிடிங்க. மாநில அரசாங்கம் ஏன் ஹிந்திக்காரன் ஒண்டி வேண்டாம், ஹிந்தி சொல்றது கூடாது என்ன அர்த்தம்? எங்க டபுள் ஸ்டாண்டர்ட் டிஎம்கே தானே அது. ஸோ திமுக ஒரு நிலைப்பாட்டை வைக்க வேண்டும், இரண்டு நிலைப்பாட்டை வைக்கக்கூடாது.
சார், இருமொழி கொள்கைன்றது இன்னைக்கு நேற்று திமுக பேசல சார். உங்களுக்கு நல்லா தெரியும் இருமொழி கொள்கை எவ்வளவு ஆண்டு காலமா பேசுறாங்கன்றது பேசுறாங்கன்னு நல்லா தெரியும். என்இபியோ பிஎம் ஸ்ரீயோ மும்மொழி கொள்கையை கொண்டு வருதுன்றதுதான் சார் அவங்க குற்றச்சாட்டே. அவங்க
அதுவே கிடையாது. அது மாதிரி நீங்க நினைச்சுக்கிறீங்க. எங்க தமிழுக்கு பா மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்ல தமிழ் பாடம் தடுக்கிறேன்னு சொல்லிட்டு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில இருக்கு, அது இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களா தமிழக அரசாங்கம்? அதைத்தானே அண்ணாமலையும் எச் ராஜாவும் கேட்கிறார்கள், வானதி சீனிவாசன் அதைத்தானே கேட்கிறார். மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய தமிழ் மொழியில் கற்றுத் தருகிறோம் என்று சொல்லுகிறார்கள். யூபிஎஸ்சில தமிழ்ல நீங்க எழுதலாம் பரீட்சை, அதெல்லாம் ஏன் மறந்துடுறீங்க தம்பி?
ம் இங்க ஏத்துக்கிறது பிரச்சனை கிடையாது சார். ஹிந்தியை ஏத்துக்கிறதுல யாருமே பிரச்சனை கிடையாது. நீங்க வலிந்து திணிக்காதீங்கன்றதான் சார் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பிரெஞ்சு படிக்கலாம், நீங்க சொல்ற மாதிரி ஸ்பானிஷ் படிக்கலாம், என்ன வேணாலும் படிக்கலாம். அது மொழி எது படிக்கிறதுல பிரச்சனை இல்லை. திணிக்காதீங்கன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறாங்க.
தமிழும் படிக்கலாம், தமிழும் படிக்கலாம், தமிழும் படிக்கலாமே, அவ்வளவுதான்.
படிக்கலாம் படிக்கலாம்.
இந்தியாவில் தமிழ் ஸ்கூல் லக்னோல இருக்குங்க தெரியுமா உங்களுக்கு? பஞ்சாப்ல தமிழ் ஸ்கூல் இருக்கு தெரியுமா? டெல்லியில தமிழ் ஸ்கூல் இருக்கு, ஹிமாச்சல் பிரதேசத்துல தமிழ் ஸ்கூல் இருக்கு. ஆக மொத்தம் ஹிந்தி வேண்டாம் என்றால் ஹிந்தி பணம் ஒண்டி வேணும், ஹிந்தி கூடாது. இது என்னங்க இது?
இல்ல சார், இது ஒரு நரேட்டிவ் மாதிரி செட் ஆகுது சார். ஹிந்தி வேண்டாம்லாம் இங்க யாரும் சொல்லல சார். ஹிந்தியை திணிக்காதீங்கன்னு தான் சார் சொல்றேன். மறுபடியும் மறுபடியும் நான் அதுதான் சொல்றேன்.
நான் நேற்று பாருங்க தலைமை நடிச்சது எழுபது வயசு, நான் இதுக்கு ஹிந்தி கேட்டு ஒரு இதுவா போயிடுச்சு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு. வேற சப்ஜெக்ட் போகலாம்.
சரி, ஓகே சார். நீங்க வந்து என்இபியை கொண்டு வாங்க, பிஎம்சியை கொண்டு வாங்க, உங்களுடைய திட்டம் நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் ஓகே சார். ஆனா அதுக்காக ஸ்டேட் போர்டு is very லோன்னு சொல்லி ஆர் என் ரவி அவர்கள், ஆளுநர் ஆர் என் ரவி பேசுறது எந்த வகையில நியாயம்ன்ற மாதிரி கேட்கறாங்களே சார்.
அது அவரைத்தான் கேட்க வேண்டும். அவர் சொல்லுவதில் கரெக்டாக இருப்பதாகத்தான் சிலர் கருதுகிறார்கள், அதைத்தான் அவர் பிரதிபலிக்கிறார். அந்த சிலர் என்பது தமிழகத்தில் திமுக மட்டும் இல்லைங்க, அதிமுக இருக்குது, பாமக இருக்குது, தேமுதிக இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது, தவெக இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆக மொத்தம் மாறுபட்ட கருத்துக்கள் இருப்பதுதான் ஜனநாயகம். இதனை எதாச்சிகாரமா திமுக நடத்துவது?
ம்
மாநில பள்ளிகள் மத்திய பள்ளிகள் என்று எப்படி ஏன் பிரிப்பானே? ஒன்னு ஒண்டி நிச்சயம் ஆளுநர் சொல்லுவதில் அர்த்தம் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன் தெரியுமோ?
மாநில கல்விக் கொள்கை சரியில்லைன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே?
அப்படி சரியா பண்ணுங்கன்னு சொல்றோம், தப்பா இருக்குதான் சரி பண்ணு,
இல்ல, சரியா பண்ணுங்கன்னா சரியில்லைன்றது அர்த்தம் தானே சார் அது.
சரி இல்லைன்னு தான் ஒத்துக்கிறாரு. அவரே ஓப்பனா சொல்றாருங்களே, ஒண்ணு என்ன அவர் ஆளுநர் மறைக்கவே இல்லைங்களே.
இதுக்கு ஒரு கவுண்டர் அட்டாக் உதயநிதி கொடுக்குறாரு, அதையும் நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆள்
வயிற்றெரிச்சல் பிடித்தவர்கள் சிலர் தமிழக பாடத்திட்டத்தை குறை சொல்றாங்கன்றாரு.
வாழ்க வாழ்க உதயநிதி, வளர்க உதயநிதி. அடுத்த கேள்விக்கு போலாம். உதயநிதி தான் கொண்டாரு.
இல்ல இப்படி நம்ம இல்ல சார், இது இப்ப நம்ம கடந்து போக முடியாதுல்ல சார்.
அதெல்லாம் ஏதோ
ஒரு மூ- மூத்த பத்திரிகையாளர் உங்களுக்குன்னு ஒரு பார்வை இருக்கும்ல இதுல.
என்னுடைய பார்வை கவர்னர் சொல்வது சரி, அவ்வளவுதான், அத்தோட சரி.
மாநில கல்வியில படிச்சுதான் சார் மயில்சாமி அண்ணாதுரையா இருக்கட்டும், வீரமுத்துசாமி இருக்கட்டும், பலரும் இஸ்ரோட தலைவரானாங்க, பல மருத்துவர் உருவானாங்க.
சுந்தர் பிச்சை, மயில்சாமி விட்டுருங்க, சுந்தர் பிச்சையே விடுங்க. மைக்ரோசாஃப்ட் அப்புறம் கூகுள், சுந்தர் பிச்சை எல்லாம் ஏன் விடுறீங்க? மயில்சாமி ஏன் படிச்சுக்கிறீங்க? அவரும் தமிழ் தானே படிச்சாரு, நீங்களும் தமிழ் தானே படிக்கிறீங்க, நானும் தமிழ் தானே படிச்சேன்.
ஆமா.
ஸோ ஆக மொத்தம் மாநில கொள்கைகளை சீர்திருத்த வேண்டும் என்பதுதான் கவர்னருடைய கவனம். அதை மத்திய அரசாங்கம் சரி மாநில அரசாங்கம் சரி, அவருக்கு என்று தனி கருத்தை நீங்க மறைக்க முடியாதுங்க தம்பி.
ம்.
அவர் அவர் கருத்து ஏன் மறைக்கிறீங்க நீங்க?
அப்ப அவர் சொல்றதுல சீர்திருத்தம் வேணுன்ற பாயிண்ட்ல தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, அப்படிதானே சொல்றீங்க?
என்னுடைய புரிவு அதுதான், புரிதல் அதுதான். அதை தான் பார்க்கக்கூடிய, இந்த விவாதத்தை பார்க்கக்கூடிய பலர் கண்டிப்பாக அதையும் புரிந்து கொள்வார்கள் என்று தான் நான் நம்புகிறேன்.
சரி, சரிங்க சார். அடுத்ததாக ஒரு இன்னைக்கு நடந்த நேற்று நடந்த ஒரு பிரச்சனை இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல பூதாகரமா வெடிச்சிருக்கு சார். அசோக் நகர்ல இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஆன்மீக சொற்பொழிவு நடத்துறாங்க. அந்த சொற்பொழிவுல குருகுலம் எல்லாம் காணாம போயிடுச்சு, அதே மாதிரி ம- மந்திரம் போட்டா வந்து ஆஹ், நெருப்பு மழை பெய்யும், அதெல்லாம் அந்த ஓலைச்சுவடிகள்லாம் அழித்து விட்டாருன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க சார். ஒரு அரசு பள்ளியில மாணவர்கள் மத்தியில இந்த மாதிரியான பேச்சு தேவையா அப்படிங்கிற மாதிரி விவாதம் எழுந்திருக்கு சார். இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
தேவையோ இல்லையோ, இளம் மாணவர்களுக்கு ஒரு தரப்பட்ட கல்வியையோ சித்தாந்தத்தையோ புகுத்த முடியாது.
ம். சரி
என்னை பொறுத்த மட்டில் அந்த விஷ்ணு என்று பேசக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் பேசியதில் தவறு இல்லை. அதைத்தானே ரஜினிகாந்த் சொல்லிட்டே இருக்காரு, ஆன்மீகம் வேண்டும்.
சார், அவர் மோட்டிவேஷனல் பேசினா பிரச்சனை இல்லை சார், டிவோஷனலா பேசியிருக்காரு அவரு.
அதனால ஏங்க நீங்க முருகர் மாநாடு நடத்துறீங்க, அது அது டிவோஷன் இல்லையா, அது மோட்டிவேஷனா? என்ன பேசுறீங்க தம்பி?
பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல நடத்தல இல்லையா சார் அதை?
அது அதனால என்ன இருக்குது? கோவில போய் நீங்க கொடுக்க பண்றீங்க, கோவில் எதுக்கு? எங்க உங்க சீஃப் மினிஸ்டர் ஒய்ஃப் பூஜை பண்றாங்க, கிடு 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 கிடுன்னு மணி அடிக்கிறாங்க, அது தப்பு கிடையாது.
ம்.
மோட்டிவேஷன் பண்ணக்கூடாது. எது என்னங்கிறதுக்கு திமுக என்பது இரண்டு கொண்ட கட்சி.
இல்லை சார், ஒரு ம்.
ஒன்றாவது, மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் வந்தா எதுக்குறீங்க, மாநில அரசாங்கத்தில் யாராவது ஸ்கூல் நடத்தினாங்க அந்த ஒரு சொற்பொழிவாளர் அவனை போய் திட்டுறீங்க.
சரி சரி.
உடனே அமெரிக்கா ஸ்டேட்மெண்ட் விடுறாரு.
ம்.
எங்க மத்திய அரசாங்கத்தில் நடத்தக்கூடிய இராணுவம் சில விஷயங்கள்லாம் உங்க ஐ டென் தமிழ் நேயர்களுக்கும் i tamil news நேயர்களுக்கும் தங்களுக்கும் சொல்லிக் கொள்கிறேன்.
ம்.
இராணுவத்திலிருந்து சிறு மாணவர்கள் வட இந்தியாவில் வந்து இருக்கிறார்கள்.
ம்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற ஃபார் ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ், அதாவது ஜம்மு காஷ்மீர் எல்லை ஓர பகுதிகளில் இருக்கிறார்கள்.
சரி
சொற்பொழிவுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் என்று கிறித்துவ மதம், இந்து மதம், சீக்கியர் மதம், ஜெயினிசம் எல்லாரும் அனுப்புறாங்க. ஏன்னா அந்த அவங்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன் கொடுக்கணும்னு அரசாங்கமே செய்யுது.
சரி சார்.
ம்.
மத்திய அரசாங்கம். அதை ஆளுங்கட்சியான யூபிஏ வந்தபோது இந்து மதத்தை நிறுத்திட்டாங்க. இஸ்லாமியும் கிறிஸ்டினும் பண்ணாங்க. அது ஏ கே அந்தனி பண்ணாருன்னுட்டு அப்பவே குற்றச்சாட்டு வைத்தார் எல் கே அத்வானி போன்றவர்கள், வாஜ்பாய் போன்றவர்கள். அதை நான் ஏன் நிறைவு கூறுகிறேன் என்றால், இந்த விஷ்ணு பேசியதில் தவறு இல்லை என அண்ணாமலையும் ஆர் ஆர் என் ரவியும் ரஜினிகாந்தும் பேசுவதனுடைய பிரதிபலிப்பு தான் இன்று மாணவர்களிடையே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது ஆன்மீகத்திற்கு ஏற்ப. எங்க நான் நாமம் போட்டிருக்கேன், விபூதி போட்டு விபூதி போட்டு வரக்கூடாது, நாமம் போட்டு வரக்கூடாது. இது என்னங்க சித்தாந்தம்? இது ஒரு தலை பட்சம் பாது சீர்திருத்தமா?
இல்ல, அவரவர் நம்பிக்கை அவரவர் நம்பிக்கை சார்ந்தது சார். அதுல யாரும் குறை சொல்ல மாட்டாங்க சார்.
அவர் நம்பிக்கை, அவர் பேசிட்டு போயிடுறாரு, அவரே கேள்வி கேட்கணும். அவர் பேசிட்டு போயிடுறாரு, விட்டுரு.
இல்ல சார், நீங்க
ஒரு கை என்ன
அந்த இடத்துல ஒரு ஆசிரியர் வந்து எடுத்து கேள்வி கேட்கிறார் சார். அவர் கண் பார்வை சரியில்லாத ஆசிரியரா சொல்றாங்க. அந்த நபர் விஷ்ணு அவர் என்ன பேசியிருக்காருன்னா, முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவம் தான் இன்னைக்கு நீங்க இப்படி இருக்கீன்ற மாதிரி பேசும்போது அவருடைய மனசை புண்படுங்க சார். அது அதை கூட யோசிக்க மாட்டோமா?
எங்க அப்படிலாம் புண்படுத்தி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மா ஒரு ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அவரவருடைய சித்தாந்தத்தின்படி இருக்க வேண்டியது. அதுதான் ஸ்டேட், அதுதான் தமிழகம்.
சரி.
அதைத்தான் அறிஞர் அண்ணாதுரையும் ஜெயலலிதாவும் கருணாநிதி நடத்தி கொண்டு வந்தார். இப்பொழுது சமீப காலமாக திமுக வந்த பிறகு, மு மு க ஸ்டாலின் வந்த பிறகு அவங்களுக்கே டபுள் ஸ்டாண்டர்ட். கருப்பர் கூட்டம்னு வச்சாங்க, இந்து மக்களை திட்டினாங்க. இன்னைக்கு ஒன்னே ஒன்று சொல்றாங்க தம்பி, பிள்ளையார உடைச்சாங்களே ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, இன்னைக்கு உடைக்க சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஆக மொத்தம் பொதுமக்களிடையே ஒரு சீர்திருத்தம் வந்து விட்டது. திராவிடம் என்பது மங்குகிறது. அது இதனுடைய பிரதிபலித்தான் விஷ்ணு போன்றவர்களை ஆசிரியர்கள் அழைக்கிறார்கள். யாருமே கூட அவரே ஒண்ணு போகல, இதே கவர்மெண்ட் கூப்பிட்டுருக்காங்க.
சரி.
என்ன வரி கட்டு அங்க ஐநூறு பசங்க பாடி கேட்கறாங்க தம்பி. அந்த ஐநூறு பசங்கள்ல ஐநூறு குடும்பம் வரி செலுத்துகிறது. அவங்க என்ன சீர்திருத்த வரி செலுத்துறாங்களே? திராவிட வரியாது. இந்துக்களும் சேர்க்கிறாங்க, செட்டியாரும் கொடுக்குறாரு, பிராமினும் கொடுக்குறாங்க, முஸ்லீமும் கொடுக்குறாங்க, கிறிஸ்டினும் கொடுக்குறாங்க. ஆக ஒவ்வொருத்தர் பேச்சு பேச வேண்டியது தானே. நாளைக்கு முஸ்லீம்காரன் வந்து
இல்ல சார், இதுவே ஒரு இதுவே ஒரு கிறிஸ்தவர் ஒரு பிரச்சாரம் பண்றாங்களோ பண் பண்ணியிருந்தாலோ, ஒரு இஸ்லாமிய மௌலவி ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணியிருந்தாலோ அதை ஏத்து ஏத்துப்பீங்களா?
பண்ண சொல்லுங்க, நாளைக்கு நாளைக்கு அதே ஸ்கூல் நாளைக்கு அதே ஸ்கூல்ல பண்ண சொல்லுங்க, யாரு வேண்டாங்கிறாங்க?
மத மாற்றம் சொல்ல மாட்டீங்களா நம்ம?
எங்க தமிழக அரசாங்கமே நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி முருகன் விழா நடத்தும் பொழுது விஷ்ணு வந்து மாநில கல்விகளில், கல்லூரிகளில், அரசாங்க பள்ளிகளில் பேசுவதில் தவறு இல்லை என்று சொல்லுகிறேன்.
ம். சரி, இதுக்கு அன்பில் மகேஷ் வந்து ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. உரிய நடவடிக்கை எடுப்போம், நாலு நாள்ல நடவடிக்கை எடுப்போம்னா சொல்லியிருக்காரு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
வரவேற்கத்தக்கது, வரவேற்கத்தக்கது. We have to welcome it. அதுக்கு அதனால என்ன நடக்கும்?
பேசுனதும் சரி, நடவடிக்கை எடுக்கிறதும் சரினா இது என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது?
நிலைப்பாடு கரெக்ட் தானே. அவர் பேசுனதை பேசிட்டாரு. நாளைக்கு வந்து நடவடிக்கை எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க? கள்ளக்குறிச்சியில என்ன நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். நூத்தி நூ நூறு பேர் செத்து போனாங்களே, என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல. ஆக மொத்தம் இதுவும் நடக்க வேண்டிய இது ரெண்டு நாள்ல மறந்துடுவாங்க. இன்னைக்கு நான் சாயங்காலம் முழுக்க விவாத பொருளாகும்.
மீண்டும் தவெக, தமுக, மீ மீதி கட்சிகள்லாம் ஒரு விசிகா எல்லாம் பேசுவாங்க.
சரி.
பேசிட்டு அது அப்படியே இது இருபத்தி ஆறில் பாதிக்கும் திமுகவை.
ஓ, இதுவும் வந்து தேர்தலை எதிரொலிக்குன்றீங்க
எல்லாமே கன்சாலிடேஷன் ஆயிடுத்து கன்வினேஷன் ஆஃப் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல பிரதிபலிக்கும்.
சார். உங்களுக்கு ஒரு டைம் லைன் ஒன்று சொல்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழக அரசினுடைய தொலைக்காட்சிக்கு முதன்மை செயல் அதிகாரியா ஒருத்தர் நியமிக்கிறாங்க. அவருக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறைக்கு சம்பந்தமே இல்லாத நபர் அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனை வந்து அவரை நீக்கிட்டாங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல திமுகவினுடைய ஒரு அபிஷியல் ஊடகம் உங்களுக்கு தெரியும், சித்திரம் டிவி உங்களுக்கு தெரியும், கலைஞர் டிவியினுடைய ஒரு பகுதி. அதுல பிளாக் ஷீப்னு ஒரு டிவியை கொண்டு வராங்க. அதுல பாஜகவை சார்ந்த ஒருத்தர் அரசியல் அரசியலோடு கலந்த ஆன்மீகன்ற மாதிரி பேசுறாரு சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்படி ஒரு நிகழ்ச்சி. அப்ப தொடர்ச்சியாக வேற ஏதோ ஒரு நேரட்டிவ் ஒன்று செட் ஆயிட்டு இருக்குன்ற மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ச்சியா ட்விட்டர்ல வைக்கிறாங்க சார்.
வேற நேரேட்டிவ் செட் ஆகத்தான் ஆகுங்க. நீங்க ஒரு நேரேட்டிவை நீங்க எப்படிங்க செட் பண்ண முடியும்? அதுக்கு ஆப்போசிட் வந்து நீங்க பயப்படுறீங்க?
ம்
எங்க ஒரு கருத்து இருக்கு, அதுக்கு எதிர்கருத்து வந்து ஏன் பயப்படுறது?
சரி.
நான் சொன்னேன் பாருங்க, மகேஷ் சொன்னது வரவேற்கத்தக்கது. என்ன பண்ணிடுவாங்க? ஆக்ஷன் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க? அவருக்கு உலகம் பூரா விஷ்ணுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ம் ம்
எங்க அந்த மாணவர்களிடையே ஐநூறு மாணவர் அன்று விசில் அடிச்சாங்க, கை தட்டினாங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? வரவேற்பு இருக்கத்தானே இருக்கிறது.
சார், அடுத்ததாக பாஜகவோடு திமுக நெருங்குகிறது அல்லது திமுகவோடு பாஜக நெருங்குகிறது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து சார். பின்னாடி சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், முருகன் மாநாடு, அதற்கு பிறகு அம்மன் மாநாடு நடத்துவோன்ற மாதிரி சொன்னது, இந்த மாதிரி விஷயம்லாம் கொண்டு வராங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க? ஒரு பத்திரிகையாளரா இதை எப்படி அணுகுறீங்க சார்?
அரசியல் ரீதியாக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழக அரசியலில் என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் என்பது மூதறிஞர் ராஜாஜியிடம் செயலராக பணிபுரிந்தார்.
ம்
சுதந்திர கட்சியில் இருந்தார்.
சரி
அவர் ஐயா அண்ணா, பேரறிஞர் அண்ணா அவர்களையும் காயிதே மில்லத் அவர்களையும் மாப்போ சிவஞானம் பார்த்து பேசுவார்.
சரி.
அப்பொழுதிருந்து நான் தமிழக அரசியலை பார்த்து கொண்டு வருகிறேன். திமுக என்பது பாஜகவை ஏற்க முடியவே முடியாது.
ம்
கண்டிப்பாக பாஜகவும் திமுகவை ஏற்க முடியாது. நாணயம் வெளியிட்டினால் ஒரு நாணயம் வெளியிட்டதை தவிர, முருகன் மாநாட்டு வந்ததை தவிர, ஒருவேளை திமுக பாஜக ஒண்ணு சேரும் காங்கிரஸ்காரங்க பயந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பீதி பிடிச்சிருக்கிறதாக தான் தெரிகிறது.
ம்
இந்த இந்த கூட்டு உறவு வரவே வராது.
சரிங்க சார். இறுதி கேள்வியா வச்சுக்கலாம் சார். திமுகவுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் என்ன சார்? இது வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, என்ன மாதிரி சவால்கள் இருக்கு சார், முக்கியமான சவால்கள்?
விஜய் விஜய் என்பவர் மிக்க சவாலாக இருப்பார். விஜய் தாங்கி கொண்டு தா தாவிக்கொண்டு தள்ளி போக முடியாது. இரண்டாவது சவால் பாஜக நரேந்திர மோடி, மூன்றாவது சவால் அண்ணாமலை போன்றவர்கள், நான்காவதாகத்தான் அதிமுக வரும்.
ம் ம்
இது மாதிரியான காரணம் திராவிடம் மங்குகிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. அதுக்காகத்தான் இதெல்லாம் வருது வெளில, மெது மெதுவா மெது மெதுவா மெது மெதுவா. எங்க பாதி டிஎம்கே மினிஸ்டர் வீட்டுல சாமி படம் வச்சு கும்பிடுறாங்க சார். நீங்க என்ன சார் கருப்பு கூட்டம் வச்சுக்கிறது வேற பொய் எங்க சொல்றீங்க? ஒப்புங்க சார், ஒத்துக்கொள்ளுங்க.
ம்
எலெக்ஷன் போது விபூதி இட்டுட்டு வரலாம், நாம் போட்டு வரலாம், பேச்சாளர்களுக்கெல்லாம் காரணம் நாங்கள் இந்து மதம் இரு எழுபது பர்சன்ட் ஓட்டு எங்களுக்கு வருதுன்னு சொல்றீங்க. அதைத்தான் சேலஞ்ச் பண்ணுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விஜய் போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள் கண்டிப்பாக திமுக வாக்கை எடுத்து விடுவார்கள். இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள், கூட்டணி கட்சிகள் ஒன்றாக இருக்குமா என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்.
ம்.
அதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல சார், நம்ம இந்த இந்த விமர்சனங்கள் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இவங்க ஊடகத்துல கூட நான் எங்களுக்குள்ள எந்த சிக்கலும் இல்லை, நாங்க நல்லபடியா தான் போயிட்டு இருக்கோன்ற மாதிரி விசிகா கூட இருக்கக்கூடிய கூட்டணி எல்லாம் சொல்லதான் செய்யறாங்க. இப்ப நீங்க சவால் நம்ம வரும்பொழுது ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு கால பாரம்பரியம் உள்ள ஒரு கட்சியை விஜய் போய் நேத்து ஆரம்பிச்ச ஒரு கட்சியை அசைச்சு பாத்திர முடியுமா?
அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி பண்ணாரு? ஆனான பற்ற கட்சியை ஆரம்பிச்ச ஒரு ரெண்டு நாள்ல தூக்கி போட்டாரா இல்லையா? என்னங்க பேசுறீங்க தம்பி? மேற்கு வங்காளத்தில், திரிபுராவில், சிக்கிமில் போன்ற இடங்களில் எல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி தூக்கி எறியப்பட்டது. அங்கு திரிணாமுல் காங்கிரஸ் வந்தது. காங்கிரஸை தூக்கிவிட்டு சிபிஎம் எடுத்துவிட்டு இன்று நம்மிடையே மிஸ்டர் சீதாராம் யெச்சூரி போன்ற கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் எல்லாம் மருத்துவமனையில் இருக்கிறார்.
ம்.
அவர் இன்று அவர் அறிக்கை விட்டிருப்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணில் ரத்தம் வரும். அப்பேற்பட்ட சிபிஎம் அரசாங்கமே கேரளாவில் தள்ளு தடுமாறுகிறது. அவங்களே சபரிமலைக்கு போலான்னு ஆரம்பிச்சுட்டாங்க, இந்துத்துவா பேச ஆரம்பிச்சுட்டாங்க கம்யூனிஸ்ட் கட்சியே. அங்கு காங்கிரஸ் வரக்கூடாது என்பதற்காகத்தான் ஒரு கோபி என்பவர் மந்திரி ஆயிட்டார் பாருங்க, எம்எல் எம்பி ஆயிட்டாரு. ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் தமிழகத்திலும் ஒரு புது முயற்சி வரும், புது கிளர்ச்சி வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது என்னை பொறுத்த மட்டில் திராவிடம் வர்சஸ் இந்துத்வா, நரேந்திர மோடி வர்சஸ் மு க ஸ்டாலின், அண்ணாமலை வர்சஸ் உதயநிதி என்று தான் போகுமே தவிர மீதி எந்த விதத்தில் போகாத.
ம்.
இதில் பொதுமக்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறார்கள் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பார்க்க வேண்டும்.
அப்ப நீங்க ஏத்துக்கிட்டீங்க நரேந்திர மோடி விசஸ் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னா அந்த அளவுக்கு பிரதமர் கேண்டிடேட்டா நீங்க ஏத்துக்கிட்டீங்க, அப்படிதானே?
அந்த அந்த அளவுக்கு நான் முதலமைச்சர் எடுத்துட்டேன்ல, அதையும் பார்க்கணும் இல்ல நீங்க.
ஓ,
எங்க அதே மு க ஸ்டாலின் சொன்னார் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் தாங்களும் நிருபராக இருக்கிறீர்கள், தங்களுடைய பத்திரிகை தொழிலை நான் மதிக்கிறேன், மூன்றாவது முறையாக யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் என்று சொன்னாரே மு க ஸ்டாலின். என்ன நினைச்சாரு? அதே நரேந்திர மோடி தான் வந்தாரு. என்ன பண்ணாரு? அதனால தான் நாணயம் வெளியிட்டது.
நீங்க கவனிக்கணும், மைனாரிட்டி கவர்மெண்ட் அவங்க.
இருக்கட்டுமே, நீங்க என்ன மெஜாரிட்டி கவர்மெண்ட்? நீங்களும் அதிமுக வந்து எட்டு பேர் வச்சிருந்தா நீங்க கவர்மெண்ட் நடத்துறீங்க. உங்களுக்கு எண்பது மேல இல்லையே உங்களுக்கு திமுக கூட.
சரி.
மைனாரிட்டி கவர்மெண்ட் இருநூத்தி நாற்பது தாங்க, நீங்க என்ன நூத்தி எண்பது கூட இல்லையே உங்களுக்கு. எங்க நாற்பது பேர் ஜெயிச்சாங்களே, என்ன பண்ணாங்க இப்போ?
என்ன பொண்ணு என்ன என்ன பண்ண முடிஞ்சது சொல்லுங்க பாபு?
இல்ல சார், இப்ப மைனாரிட்டியா இருக்கிறதுனாலதான் அஞ்சு மசோதாக்களை தாக்கல் செய்தும் அதை செயல்படுத்த முடியாத அளவுக்கு இன்னைக்கு சிக்கல்ல இருக்கிறாங்க.
அவங்க அதனால இப்போ இன்னைக்கு கூட விஷ்ணு மேலேயே அன்பில் மகேஷ் நடவடிக்கை இருக்கிறாரு. அங்கேயும் ஒரு மாறுபட்ட கருத்து வருது இல்லையா? கூட்டணி ஆட்சி இல்லை என்றாலும் முழு அரசாங்கம் இருந்தாலும் அதிமுகவிலிருந்து வந்த ராஜகண்ணப்பன், ரகுபதி மற்றும் என்ன கே எஸ் எஸ் ஆர் அவங்கெல்லாம் வச்சிருந்த செல்வ கணபதி, சாரி சாரி செந்தில் பாலாஜி, செல்வ கணபதி கூட அதிமுக வந்தார்ல, அவங்களாம் வச்சிருந்தீங்க நடத்துனீங்க.
செந்தில் பாலாஜி.
இல்ல அப்படின்னா உங்களுக்கு எண்பது சீட்டு மேல வரலீங்களே தம்பி. நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருப்பதனால் எங்களுக்கு டேட்டா வருது நிறைய.
ம்.
அந்த டேட்டால பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு கூட வரல அவங்களுக்கு திமுகவுக்கு. ஆக மொத்தம் மு க ஸ்டாலின் அதுதான் எடப்பாடி பழனிசாமி சொல்ற எங்க கிட்ட இருந்து எடுத்து போடணும் நீ ஆட்சி நடத்துறேன்னு சொல்லிட்டு அதுதான் யதார்த்தமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது விஜயை ஒதுக்கிவிட முடியாத தேர்தலாகத்தான் இருக்கும். அதனால் தான் திமுக விஜயை பார்த்து நடுங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள், ஓடுகிறார்கள்.
இப்ப பல்வேறு விஷயங்கள் குறித்து நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களே முடிவு செய்யட்டும் சார். நன்றி.
நன்றி நன்றி நன்றி.